Hi hello welcome back to the channel. காயெல்லாம் செஞ்சு ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த rice ட்ரை பண்ணலாம். இதுக்கு தேவை ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இந்த மூணும் இருந்தால் இந்த recipe யை சீக்கிரமாக செஞ்சிடலாம். சரி ஓகே, recipe க்கு போயிடலாம். இன்றைக்கி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக முந்திரி போட்டு இதை இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ஸோ ஃபைனலாக இது போடணும்னு அவசியம் இல்லை, பட் இது போட்டால் டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் புரட்டாசிக்கான one of the variety rice தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவும் போல் ஈஸியாக இதை வந்து நம்ம செஞ்சிடலாம், ரொம்ப கம்மி டைமில். ஸோ முந்திரி பருப்பை இப்போ வறுத்து எடுத்தாச்சு. ஸோ இப்போது அதே எண்ணெயில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக கலர் மாறின அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 திங்ஸ் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மூணுத்தையுமே வந்து நம்ம இதில் போட்டு ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes நல்லா சாட் பண்ணாலே போதும். ரொம்ப ரொம்ப வறுத்துடக்கூடாது. எனக்கு வந்து இங்கே புதினா வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாலாம் கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி கலரில் இருக்குது. நான் ஆல்ரெடி இது 1 வீக் முன்னாடி வாங்கின புதினான்றதுனால இப்படி இருக்குது. பட் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா இன்னுமே ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே நல்லா சாட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இது கூட கொஞ்சமாக புளி, ஒரு குட்டி கோலி குண்டு சைஸில் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே இந்த புளியும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாமே நல்லா சாட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்றதுக்காக அதுவும் அதை ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பூண்டு இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லெண்ணெயை மட்டும் ஊற்றிட்டு இதை அப்படியே ஆற விட்டு நம்ம பாக்ஸில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை லிக்விடாக ஸ்டோர் பண்ணலாம். நான் இன்றைக்கி வெரைட்டி ரைஸாக செய்கிறதுனால நான் வந்து ஆல்ரெடி ஆற வச்சுருக்கிற பிரியாணி ரைஸை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரிசி உடையாமல் நல்லா ஆற வச்சா தான் இந்த மாதிரி உடையாமல் வரும். ஸோ இது வந்து பேச்சுலருக்கு கண்டிப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான recipe. நம்ம வீட்டிலையே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம அங்கே மட்டும் சாதம் மட்டும் வடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கிளறிக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்கும் இந்த சாதம்.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான யம்மியான வெரைட்டி rice ரெடி ஆகிடுச்சு. இதில் சேர்த்துருக்கிற 3 விஷயமே வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டருக்குள்ளது. ப்ளஸ் இது வந்து நம்ம நார்மலாக வந்து வெறும்னே நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ பெரியவங்களுமே வந்து ஹெசிடேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன போட்டிருக்கோன்றதும் தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லாமே வந்து ஈக்குவல் அமௌண்ட், கரெக்டான அமௌண்ட் சேர்த்தோன்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை recipe. இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறதுக்கு அப்புறம் இம்யூனிட்டிக்கெலாம் ரொம்பவே நல்லது. இந்த சாதத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.